தஞ்சாவூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து 30 மற்றும் 31 வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
குப்பையை அள்ளிட்டு நடு ரோட்டில் தொட்டியை வச்சிடுறாங்க. டெய்லி சண்டை தான் நடக்குது, பொதுமக்களுக்கும் விபத்துகள் தான் நடக்குது. அடிப்படை வசதிகளை கட்டாயம் மாநகராட்சி முழுமையாக செய்து கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாதாள சாக்கடை செண்பகவல்லி நகர் பகுதி சரி செய்யவில்லை என்றால் இன்னும் 10 நாட்களில் மாநகராட்சி அலுவலகத்துக்கு பூட்டு போடும் போராட்டம் பெரிய அளவில் நடைபெறும் என்பதை எச்சரிக்கையாக கூறிக்கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மாநகராட்சி 31வது வார்டு பகுதியில் உள்ள செண்பகவள்ளி நகரில் பாதாள சாக்கடை பழுதடைந்து கழிவு நீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் 30 மற்றும் 31வது வார்டு பகுதியில் உள்ள பொதுமக்கள், அவ்வழியே செல்லும் மாணவர்கள் உள்ளிட்டோர் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து 30வது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் கேசவன் மற்றும் 31வது வார்டு பாஜக மாமன்ற உறுப்பினர் ஜெயசதீஷ் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. எனவே உடனடியாக பாதாள சாக்கடையை உடனடியாக சீரமைக்க வலியுறுத்தி மாமன்ற உறுப்பினர் கேசவன் மற்றும் ஜெயசதீஷ் தலைமையில் அப்பகுதி பொதுமக்கள் மாநகராட்சி அலுவலகம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வாரத்தில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என உறுதியளித்தின் பேரில் போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். இதனால் தஞ்சாவூர் காந்தி சாலையில் சுமார் 30 நிமிடங்களுக்கு மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தஞ்சாவூர் மாநகராட்சியில் 30, 31வது வார்டில் அடிப்படை வசதிகள் குறிப்பாக சொல்லணும்னா தஞ்சாவூர் மாநகராட்சி 31வது வார்டு செண்பகவல்லி நகர் பகுதியில் 2.5 ஆண்டுகளுக்கு முன்னே பாதாள சாக்கடை அமைக்கும் பணி தொடங்கினார்கள். இன்று வரை நிறைவு பெறவில்லை, அது அப்படியே இருக்கு. மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட தடவைகள் நான் நேரடியாக மாமன்ற கூட்டத்தில் சொல்லியிருக்கேன். மாநகராட்சி மேயர் 4 தடவை வந்திருக்காரு. 4 கமிஷனர்கள், சரவணகுமார் இப்போ இருக்க கமிஷனர், முன்னாடி லேடி கமிஷனர், 4 தடவை 4 கமிஷனர்கள், 3 கமிஷனர்கள் வந்திருக்காங்க. வந்தும் பார்த்தும் அந்த பணி வந்து இன்னும் நிறைவு பெறலை. நீங்கள் பாதாள சாக்கடையில் பார்த்தீங்கன்னா, ஆனால் கனெக்ஷன் கொடுத்து வரி வாங்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வீடு பாதாள சாக்கடை வரி வாங்கிட்டு இருக்காங்க. 4 நாளைக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தண்ணி மேனுவல்லேருந்து வெளியேறி கழிவு நீர் பார்த்தீங்கன்னா தெரு பூரா நிற்கிது. நீ மிகப்பெரிய சுகாதார கேடு, டைஃபாய்டு, கால்ரா, வாந்தி பேதி, இது மாதிரி தொடர்ந்து எங்கள் பகுதியில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். கடந்த மாநகராட்சி கூட்டத்தில் இதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன், இந்த மாதிரி செண்பகவல்லி நகர் பாதாள சாக்கடை பணி நிறைவு பெறாமல் இருக்குது அப்படின்னு. அதுக்கு மேயர் அவர்கள் மாமன்ற உறுப்பினர் 10 தடவைக்கு மேலே சொல்லிட்டாரு, இதை என்ன முடிக்காமல் என்ன பண்ணுறீங்க, எனக்கு வெக்கமாக இருக்குன்னு மாநகராட்சி மேயர் மாமன்றத்திலே சொல்கிறார்.
போன மாமன்ற கூட்டம் நடந்து ஒரு மாதம் ஆக போகுது. இன்று வரையும் எந்த வேலையும் நடக்கலை. இன்னைக்கு கழிவு நீர் நிரம்பி தெருவில் போயிட்டு மக்கள்லாம் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. போய் கேட்கும்போது மாநகராட்சி கமிஷனருக்கு அங்கேருந்து ஃபோன் அடித்து கேட்குறோம். ஏன்னா ஒரு 30வது வார்டு கவுன்சிலரு அந்த தெருவில் தான் அண்ணன் வீடு இருக்குது.
என்ன சரி கோரிக்கை சொல்லு.
அவர் என்ன சொல்கிறாரு, மாநகராட்சி கமிஷனரு எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியாதுன்றார். போன மாமன்ற கூட்டத்தில் செய்து கொடுக்குறேன்னு ஒப்புக்கிட்டவர் தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறார். அப்போ மாநகராட்சி வேலை பார்க்குறாங்களா, வேறு எதுவும் வேலை பார்க்குறார்களா? இப்போ வந்து மக்கள் எல்லாம் திரட்டி பொதுமக்கள் தானாக வந்து லேடிஸ் எல்லாம் ரோட்டில் உட்காந்து சாலை மறியல் பண்ணும்போது இன்னும் ஒரு வாரத்தில் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வாரத்தில் செஞ்சு கொடுக்கல அப்படின்னா கட்டாயம் மாநகராட்சி அலுவலகத்துக்கு பூட்டு போடும் போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த 40 ஆண்டுகளாக வானகார தெரு பகுதியில் பைப் லைன் போடாமே இருக்குது. அந்த பைப் லைன் போடாததுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது சாலை வசதி பண்ணாமல் இருக்குது. அதே மாதிரி 30வது வார்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய சாலைகள் அமைக்கப்படாமல் இருக்குது. அதையும் தொடர்ந்து கவுன்சிலர் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார். இது மாதிரி அடிப்படை வசதிகள், குப்பை அள்ளுறது பெரிய பிரச்சனையாக இருக்குது மாநகராட்சியில். குப்பையை அள்ளிட்டு நடு ரோட்டில் தொட்டியை வச்சிடுறாங்க. டெய்லி சண்டை தான் நடக்குது, பொதுமக்களுக்கும் விபத்துகள் தான் நடக்குது. அடிப்படை வசதிகளை கட்டாயம் மாநகராட்சி முழுமையாக செய்து கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாதாள சாக்கடை செண்பகவல்லி நகர் பகுதி சரி செய்யவில்லை என்றால் இன்னும் 10 நாட்களில் மாநகராட்சி அலுவலகத்துக்கு பூட்டு போடும் போராட்டம் பெரிய அளவில் நடைபெறும் என்பதை எச்சரிக்கையாக கூறிக்கொள்கிறோம்.